திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மணிவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் திருவெம்பாவை திருப்பதிகம் திரு அண்ணாமலையில் அருளியது. பதினொன்றாவது திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் கூடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரடல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குள் மையார் தடம் கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்கவாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் சித்சபேசா சிவச்சிதம்பரம். சர்வம் சிவார்ப்பணம். திருச்சிற்றம்பலம்.